வணக்கம். இன்றைக்கி Vamanaa வில் கோபி சுதாகரின் சொசைட்டி பரிதாபங்களை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். கோபி சுதாகர் அவங்க சேனலான சொசைட்டி பரிதாபங்களில் முக்குலத்தோர் சமுதாயத்தை பற்றியும், குரு பூஜைக்கு அவங்க கார் கதவை பிடிச்சி தொங்கிக்கிட்டு அவங்க பண்ணுற ரவுடிசத்தை பற்றியும் அட்டகாசத்தை பற்றியும் லைட்டாக கிண்டல் அடிச்சிருக்காங்க, கலாய்ச்சிருக்காங்க. சென்னை பாஷையில் சொல்கிறதா இருந்தால் கலாய்ச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது கொஞ்சம் லைட்டாக ஆபாசமாக கலந்துருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு பெரிய போண்டா மாதிரி மூஞ்சி வச்சிருக்கிற ஒருத்தன், அவன் பேர் சௌத்ரி, பேருக்கு பக்கத்தில் அவன் ஜாதி பேரை போட்டிருக்கான். நான் அந்த ஜாதி பேரை சொல்ல விரும்பலை. அவன் அந்த ஜாதி பேர்லேயே ஒரு யூடியூப் சேனலை வச்சுருக்கான். நேற்று பூரா எல்லா மீடியாவும் அவனை தான் கிண்டல் அடிச்சுது. டேய் கலர் ஜெராக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு, மஞ்சள் கலரு பச்சை மஞ்சள் கலரு சிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, ஆரஞ்சு கலர் சிங்குச்சான்னு அவன் போடுற சட்டையெல்லாம் பார்த்தாலே சிரிப்பு வரும் நமக்கு. அவன் ஒரு காமெடி பீஸு. எல்லாருக்கும் மூஞ்சியில் மூக்கு இருக்கும், ஆனால் இவனுக்கு மூக்கில் மூஞ்சி இருக்குது. இவன் வெளிப்படையாகவே வந்து மிரட்டுறான். யாரை மிரட்டுறான்னா கோபி சுதாகரை மிரட்டுறான். இவங்க சேனலை நாங்கள் முடைக்கிறோம், ஏற்கனவே எங்கள் ஜாதியை பற்றி பேசி சவுக்கு சங்கருக்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சின்னு பார்த்தீங்களா? காவல்துறை சவுக்கு சங்கரோட கையை உடச்சி விட்டுருக்கு அப்படின்னு பேசினப்ப தான் எனக்கு டக்குன்னு பொறி தட்டினாப்புல ஒரு விஷயம் புரிஞ்சுது. நான் பொதுவாக சவுக்கு சங்கருக்கு எதிராக தான் என்னோடய சேனலில் வீடியோ போடுவேன். எனக்கு சவுக்கு சங்கரை பிடிக்காது. ஏன்னா ஒரு நேர்மையான அதிகாரியை வந்து மிரட்டி மிரட்டி பணம் பறி பணம் பறிக்கிறவன் அவன். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அவனோட பர்சனல், சவுக்கு சங்கரோட பர்சனல் தான். இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா சவுக்கு சங்கர் பல பெண்களை வந்து ஏமாற்றின ஒரு நபர் தான், நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் இந்த சௌத்ரின்றவன் ஒரு வார்த்தையை ஒன்று விட்டான் பாருங்க, உளறி இருக்கான். காவல்துறை சவுக்கு சங்கரோட கையை உடச்சிது அப்படின்னும் போது தான் எனக்கு டக்குன்னு நான் உஷாரானேன். இந்த இடத்துல நான் சவுக்கு சங்கருக்கு சப்போர்ட் பண்ணியே சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. அடிப்படையில் சவுக்கு சங்கர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர். பொதுவாகவே சவுக்கு சங்கர் வந்து முக்குலத்தோர் சமூகத்தை வந்து விமர்சனம் பண்ணுறது இயல்பு. அது தவறு தான். ஒரு சமுதாயத்தை வந்து ஒட்டுமொத்தமாக தாக்கி பேசுறது தவறு தான், நான் இல்லைன்னுலாம் மறுக்கலை. ஆனால் சவுக்கு சங்கர் கைதானது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் தான் கைதாகியிருக்காப்புல. தேனி மாவட்டம் அப்படின்றது கள்ளர் சமுதாயத்தினுடைய கோட்டை. அது இன்னொன்று, தென் மாவட்டத்தில் காவல்துறையில் முக்குலத்தோர் சமுதாயம் அதிகம். திருப்பியும் சொல்கிறேன், தென் மாவட்டத்தில் காவல்துறையை சே சேர்ந்தவர்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அதிகமாக இருக்காங்க. இதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வரணும். தென் மாவட்டத்தில் காவல்துறையில் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க உயர் பதவியில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும். ஒரு காவல்துறை அதிகாரி பேர் வந்து ரவி, அதாவது அந்த ஐபிஎஸ் பேர் வந்து ரவி, அடிஷ்னல் டிஜிபியாக இருந்து ரிட்டையர்ட் ஆனார் நினைக்கிறேன். பக்கா திமுக அல்லக்க. அந்த ரவியோட ஃபோட்டோவை கூட என்னோடய சேனலில் வைக்கிறேன் பாருங்கள். ஆள் பார்க்கறதுக்கு ஷார்ட்டாக தான் இருப்பாப்புல, ரொம்ப மண்டக்கணமாக பேசுவாப்புல, ரொம்ப திமிராக இருப்பாப்புல, ரொம்ப ஆணவமாக இருப்பாப்புல. அதனால் தென் மாவட்டத்தில் காவல்துறையில் உயர் பதவியில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வரணும். இப்போ எனக்கு என்ன உண்மை புரிஞ்சுது அப்படின்னா, தேனியில் சவுக்கு சங்கர் கைதாகும்போது சவுக்கு சங்கரோட அந்த பிரமலை கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த மாலதி அப்படின்ற பொண்ணும் கைதாச்சு. காவல்துறையினர் தங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற காரணத்துக்காக சவுக்கு சங்கர் சிறையில் இருக்கும்போது சவுக்கு சங்கரோட கையை அடித்து உடச்சிட்டாங்க. இதுக்கு நான் மிகப்பெரிய அளவில் கண்டனம் தெரிவிக்கிறேன். இது வரைக்கும் சவுக்கு சங்கருக்கு எதிராக தான் பேசிகிட்டு இருந்தேன். எனக்கு தனிப்பட்ட முறையில் சவுக்கு சங்கரை பிடிக்காது. ஆனால் சவுக்கு சங்கர் தேவர் சமூகத்தை விமர்சனம் பண்ணி பேசுகிறாரு அப்படின்ற காரணத்துக்காக சவுக்கு சங்கரோட கை உடைக்கப்பட்டது அப்படின்ற உண்மையை நேற்று சௌத்ரி உளறிட்டான். இந்த சௌத்ரி யாருன்னு தெரியுமா? மஞ்சள் கலர் சட்டை பச்சை கலர் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இவன் வந்து இந்த இசக்கி ராஜான்னு இன்னொருத்தர் இருப்பான் பாருங்க, இன்னொரு ரவுடி பையன், ஜாதி வெறி பிடிச்சவன். அவனும் இவனும் சேர்ந்து தான் ரொம்ப ஓவர் அட்டகாசம். இசக்கி ராஜா நான் நினைக்கிறேன் பார்க்கறதுக்கு கை நாட்டு மாதிரி இருக்கான். அவனுக்கெல்லாம் பெருசாக படிப்பறிவு இல்லாத மாதிரி தான் இருக்குது. அவன் தன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த இளைஞனையே மிரட்டுறான் அந்த பையன், அந்த ஆள். சௌத்ரியும் இவனும் சேர்ந்துக்கிட்டு என்னமோ பெரிய அடுத்த மினிஸ்டரே தாங்கள் தான் அப்படின்ற மாதிரி மேடையில் பேசுகிறாங்க. இதில் ஒரு காமெடி என்னென்னா, குற்ற பரம்பரை அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரங்களாம் எங்களை வந்து அடக்குனாங்க, நாங்கள் தான் வெள்ளைக்காரங்களே எதிர்த்து சண்டை போட்டோம் அப்படின்னு இவனுங்க பீத்திக்கிட்டு அலையிறானுங்க. இதில் என்ன ஒரு முரண்பாடு அப்படின்னா, சரி நீங்கள் சொல்கிற மாதிரியே வெள்ளைக்காரங்களை நீங்கள் தான் அடித்து துரத்தி விட்டீங்கன்னா வச்சுக்கோங்க. ஆனால் ஈவே ராமசாமி ஈவே ராமசாமி வெள்ளையர்கள் வெளியேறக்கூடாது, வெள்ளையர்கள் வெளியேற நாளை வந்து கருப்பு துணியை உங்கள் வீட்டிலலாம் வச்சு துக்கம் கொண்டாடுங்க, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன ஈவே ராமசாமியோட பேரை வச்சு நடத்திட்டு இருக்கிற கட்சி எது? திமுக.
அப்போ முத்துராமலிங்க தேவரை வந்து தலைவராக கொண்டாடுகிற, ஆன்மீகவாதியை தலைவராக கொண்டாடுகிற சௌத்ரியும் இசக்கி ராஜாவும் என்ன புடுங்கிறதுக்கு திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? திமுக யாருடைய பேரில் கட்சி நடத்திட்டு இருக்கு? அதாவது சாதிக்கு எதிராக, வெள்ளையர்களுக்கு ஆதரவாக, ஆன்மீகத்திற்கு எதிராக செ எதிராக செயல்பட்ட ஈவே ராமசாமியை வச்சு தான் பொழப்ப ஓட்டிகிட்டு இருக்கு. அப்போ என்ன புடுங்கிறதுக்கு சௌத்ரியும் இசக்கி ராஜாவும் திமுகவுக்கு அல்லக்கையாக இருக்கீங்க, திமுகவுக்கு சொம்படிக்கிறீங்க அப்படின்ற கேள்வியை நான் முன் வைக்கிறேன். சரி, இதுக்கு நடுவில் என்னுடைய சொந்த கிராமத்தில் ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிட்டுருக்குங்க. நான் வந்து ஜாதிக்கு அப்பாற்பட்ட நபர். அடிப்படையில் நான் கோனார் சமுதாயத்தை சேர்ந்த பெண். என்னுடைய ஜீனில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர் காஸ்ட் மேரேஜே கிடையாது. எங்கள் அதாவது என்னுடைய பரம்பரையில் இன்டர் காஸ்ட் கலப்பு திருமணமே கிடையாது. முழுக்க வந்து நாங்கள் கோனார் சமுதாயம் தான். இந்த பெல்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா கோனார் பெல்ட்டு தான். ராஜபாளையத்தில் இந்த இந்த பெல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோனார் பெல்ட்டு. எங்களுக்கு பாத்தியப்பட்ட இடத்துல கள்ளத்தேவமாறு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு படிப்படியாக எங்கள் ஊரை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு வர்றானுங்க. திருப்பியும் சொல்கிறேன், கோனார் பெல்ட்டுக்கு சொந்தமான எங்கள் ஊரை கள்ளத்தேவமாறு படிப்படியாக ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு வர்றானுங்க. அந்த ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு வர இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீரோடை மற்றும் பொதுப்பாதை. நீர்பிடிப்பு பகுதி பொதுப்பாதையில் ஆக்கிரமிப்பு பண்ணால் தாசில்தார் என்ன பண்ணணும்? ஐநூற்றி நாற்பது ஜீவோவை கையில் எடுத்து ஆக்கிரமிப்பை அகற்றணும். ஆனால் ராஜபாளையம் தாசில்தார் ராஜீவ்காந்தி கள்ளத்தேவமாறு வெயிட்டான ஜாதி அப்படிங்கிற காரணத்துக்காக முழுக்க முழுக்க கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் அந்த பக்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. எனக்கு அந்த ரா தாசில்தார் ராஜீவ்காந்தியோட ஃபோட்டோ இல்லை. கூடிய சீக்கிரமே தாசில்தார் ராஜீவ்காந்தியோட ஃபோட்டோ எடுத்து என்னோடய வீடியோவில் வச்சு அடிக்கடி வீடியோ போட போகிறேன் இனிமேல் நான். அதுக்கு பேச்சுவார்த்தை நடத்த வந்த எஸ்ஐ, அவர் பேர் கௌதம் விஜய், அவர் மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, காவல்துறையில் இருக்கிறவங்களும் வருவாய்த்துறையில் இருக்கிறவங்களும் பெரும்பாலும் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களோடு சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் கள்ளத்தேவமாருக்கு எங்கள் ஊரை தார வார்த்து கொடுக்குறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த விருதுநகர் மாவட்டத்தினுடைய எஸ்பி யார்? மதிப்பிற்குரிய திரு கண்ணன் அவர்கள். உண்மையிலேயே கண்ணன் எஸ்பி சார் மேலே எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு மரியாதை இருக்குது, ஒரு அன்பு இருக்குது. ரொம்ப நல்ல மனிதர் அவர்.
அதாவது ஒரு காவல்துறை அதிகாரி அப்படின்ற ஈகோவே அவர்கிட்ட கிடையாது. அவர்கிட்ட நான் எல்லா அவரை பற்றி நான் எல்லா இடத்துலையுமே நான் ரொம்ப பெருமையாக தான் பேசுறது உண்டு. எப்போவுமே அவரை பற்றி நான் வந்து எந்த விதத்துலேயும் தவறாக விமர்சனம் பண்ணுறதே கிடையாது. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர், கோனார் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் எஸ்பி கண்ணன் கூட இந்த விஷயத்தில் துரோகம் பண்ணிட்டாரு. எப்படி துரோகம் பண்ணிட்டாருன்னா, சாதாரண ஒரு கரையான் புத்துங்க, அது சாதாரண ஒரு கரையான் புத்து. அதுக்கு பக்கத்தில் எங்கள் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட கோயில், பெரிய கோயில் இருக்குது. அந்த பெரிய கோயிலை சுற்றி மலம் கழிச்சு வைக்கிறாங்க இந்த களத்தவமாறு. பக்கத்தில் தண்ணி தொட்டி, அந்த தண்ணி தொட்டியில் போயிட்டு குண்டியை கழுவுறாங்க. திருப்பியும் சொல்கிறேன், ஒரு பெரிய பில்டிங்கில் கட்டி இருக்கிற எங்கள் சமுதாயத்து கோயிலை சுற்றி இந்த கள்ளத்தவமாறு வேண்டுமென்றே எங்கள் சம எங்கள் சாமியை இழிவுபடுத்துகிற மாதிரி மலம் கழிச்சு வைக்கிறானுங்க. பக்கத்தில் குண்டியை கழுவுறதுக்கு தண்ணி தொட்டி வேற கட்டானுங்க. ஜட்டியை போட்டு குளிக்கிறானுங்க. அங்கேயே உட்காந்து தண்ணி அடிக்கிறது. இதுக்கு காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்குது. ரொம்ப கேவலமாக இருக்குது. பக்கத்தில் ஒரு கரையாம்புத்து, அந்த கரையாம்புத்து கோவில் அப்படின்ற போர்வையில் படிப்படியாக எங்கள் ஊரை ஆக்கிரமிப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. போன மாதம் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த கரையாம்புத்து மேலே எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க கல்லை தூக்கி போட்டாங்க. புத்து உடையில. இதை ஃபார்வேர்டு பிளாக் கதிரவன் இருக்கார்ல, யார்? கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர், மதுரை உசிலம்பட்டி முன்னாள் எம்எல்ஏ. இந்த கதிரவன் மதுரையிலிருந்து காரில் வந்து எங்கள் ஊரில் இந்த பிரச்சனை நடந்துகிட்ருக்குதுன்னு தெளிவாக தெரிஞ்சிருந்தோம், அது ஆக்கிரமிப்புன்னு தெளிவாக தெரிஞ்சிருந்தோம். அவருடைய சமுதாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக அந்த புத்து மேலே இருந்த கல்லை எடுத்து போட்டு போயிட்டாப்புல. இப்போ திருப்பியும் சாமி கும்பிட்றாங்க. இதை காவல்துறையை அங்கீகரிக்குது, வருவாய்த்துறையை அங்கீகரிக்குது. ஆனால் நான் விட மாட்டேன். எங்கள் கோனார் சமுதாயத்தை வந்து கேன பயலுகன்னு நினச்சிட்டு இருக்காங்க. நான் விடவே மாட்டேன். கடைசியாக இந்த காணொலியை முடிக்கிறதுக்கு முன்னாடி, நாளை பின்ன ஏதாவது ஒரு ஜாதி சண்டை ஏற்பட்டது, ஜாதி கலவரம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கு பொறுப்பு யாருன்னா ராஜபாளையம் இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் மற்றும் ராஜபாளையம் தாசில்தார் ராஜீவ்காந்தி தான் முழு காரணம். அதே போல் இந்த கோபி சுதாகரோட பரிதாபங்கள் சொஸ் சொசைட்டி பரிதாபங்கள் சேனலை முடக்கணும் அப்படின்னு கார்த்திக் அப்படின்ற ஒரு லாயர் வந்து கோவையில் போயிட்டு புகார் கொடுத்துருக்காரு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த PMT இசக்கி ராஜா இருக்கான் பார்த்தீங்களா, அவனுடைய சேனலையும் அவனுடைய அறக்கட்டளையும் இந்த சௌத்ரி ஒரு சேனல் நடத்துகிறான், ஜாதி பேரில் ஒரு சேனல் நடத்துகிறான். அந்த மீடியாவையும் அந்த யூடியூப் சேனலையும் PMT இசக்கி ராஜா நடத்துகிற யூடியூப் சேனலையும் முடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் போயிட்டு DGP ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த ரெண்டு பேரோட சேனலை முடக்குங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.